கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா சார் உங்களுக்கு? ஆ, என்னப்பா?
அசிங்கப்படுறலாம் எதுவும் பண்ணலையே. அவங்க கதையாக சொல்லுறாங்க, அது எப்படி நான் ஃபீல் பண்ணேன்?
என்ன கதையா சொல்றேன்னா, பகல்ல பூ வச்சுட்டு போனா எவனை பார்க்க பூ வச்சுட்டு போற அப்படின்னு கேக்குறாப்புல. ஒரு வேலைக்கு ஒரு தலையில பூ வச்சு
அங்கங்கே சந்தோஷப்படுவாங்க வீட்டில், பெண்கள் அழகாக மங்களகரமாக இருக்காங்க.
நீ எவனை யாரை பார்க்க பூ வச்சுன்னு போற?
அத்தியா, அதான் ரியாக்ஷன். வீடாக இருந்தால் பழந்து கட்டியிருப்பார்ல, துரு துரு இந்த கை கால் ரொம்ப நேரமாக ஆடுது, இப்படின்றாரு இப்படிங்கிறாரு. அவருக்கு இன்னும் என் மேலே இன்னும் கோபம் வருது. அதிகமாக பேசுகிற பொம்பளைங்க பிடிக்காது, விட்டா எகிறிடுவீங்கல்ல.
இல்லை மேடம்,
வேலைக்கு போற பொம்பளைங்களாம் தப்பு, வேலைக்கு போற என்னெல்லாம் கேட்குறிய? உங்க அம்மா, உங்க அண்ணி, உங்க அக்கா தங்கச்சி யாரும் வேலைக்கு போகல, அப்போ அவங்களாம் வேலைக்கு போறாங்களா? அவங்களாம் தப்பானவங்களா?
கேட்குறாங்கல்ல, நாக்க பிடுங்குற மாதிரி பதில் கொடுங்க.
வேலைக்கு போகக்கூடாது, நீ போற இடம் தப்பு பண்றோன்னு என்ன அப்பப்போ வேலையை விட்டு நிறுத்திவே. இப்போ விட்டுட்டு போய்க்கிறியே, இப்போ நீ பார்த்துனே இருக்கியா? விட்டுட்டு போய் 4 மாசம் ஆகுது, பார்த்துனா இருக்க?
நீ தான் வேணான்னு சொல்லிட்டேன், அதனால தான் நானும்.
வேதனையா இல்லை? ஒரு கணவன் நீங்கள், பிள்ளைங்களுக்கு அப்பா, மனைவி உங்களையே நம்பி வந்து வாழ்க்கைய ஆரம்பித்தாங்க. ரெண்டு அழகான குழந்தைங்களுக்கு தகப்பன் தாய் நீங்கள். எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம். ஆ, ஹலோ,
சொல்லுங்க மேடம்.
தப்பு. இன்னும் எவ்வளோ வயசு இருக்குது? நான் விளையாடுறியாப்பா? ஆ, வாழ வேண்டிய இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இப்படியா இப்படியா நீங்கள்? ஹலோ, இன்னைக்கு கூட குடிச்சு கும்மால அடிக்கிறவங்களாம் வரமாட்டாங்க. ஒரு 10,000 கேட்டு பாருங்க, ஓடிடுவாங்க.
இப்போ எதுவும் பண்ணல மேடம்.
எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இப்போவே ஃபோனை போட்டு, ஒன்றும் இல்லை, ஃபோனை போடுங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு, எப்பா எனக்கு ஒரு 1 லட்சம் கூட அப்படின்னு கேட்டு பாருங்க, காணாமல் ஓடிடுவாங்க. முதலாவது அவங்க அப்படி கொடுக்கணும்னு நினச்சாலும் நான் வீட்டில் கேட்டு சொல்லிட்டா அங்கே முடிஞ்சது கதை. நீங்கள் ஆடப்பாட அவளை வட்டே வா.